بسم الله الرحمن الرحيم. وعن البراء بن عازب رضي الله تعالى عنه، وعن البراء بن عازب رضي الله تعالى عنه قال: أهديت لرسول الله صلى الله عليه وسلم حلة حرير. ஹதீஸை ஹஸ்ரத் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். உஹதியத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுல்லத்து ஹரீரின், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மென்மையான பட்டு துணி ஒன்று அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. ஹிஜ்ரி 9வது வருஷத்துல தூமத்துல் ஜந்தல் என்கிற இடத்துல, ஏறக்குறைய இன்றைக்கு சொல்வதானால் மதீனாவிலிருந்து தபூக் போருக்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்களே, அந்த தபூக் என்கிற இடம் ஜோர்டானுடைய நெருக்கத்திலே பார்டர்ல இருக்கிறது. அந்த தபூக்குக்கு அருகிலே தான் சவுதி அரேபியாவினுடைய கிழக்கு பக்கத்திலே ஏறக்குறைய ஒரு 1000 கிலோமீட்டருக்கு நெருக்கத்திலே தபூக் என்கிற இடத்துக்கு அருகிலே தான் தூமத்துல் ஜந்தல் என்கிற ஒரு இடம். அது அரேபிய கிறிஸ்தவர்கள் அன்றைக்கு நிறைந்திருந்த இடம். அது அரபு நாட்டுடைய கிறிஸ்தவ மக்கள், நசராக்கள் நிறைந்திருந்த பகுதி. அந்த பகுதியினுடைய மன்னர் அக்கியத் என்று சொல்லப்படுகிற அவர் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அந்த பகுதியிலே ஒரு முறை சென்றிருந்த வேளையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் சார்பாக இந்த ஆடையை பெருமானாருக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பாக வழங்கிருங்க என்று சொல்லி உயர்தரமான மென்பட்டினால் தயார் செய்யப்பட்ட ஒரு ஆடை, ஒரு அங்கி, அதை கொடுத்து அனுப்பினார்கள். ஹிஜ்ரி 9வது வருஷத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கைக்கு வந்து அது கிடைத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்பளிப்பை வாங்கி கையில அப்படி பார்த்து கொண்டிருந்தார்கள். ஹுல்லத்து ஹரீரின், அந்த மென்மையான பட்டு, மென்பட்டு பட்டாக, பொதுவாக பட்டு துணி என்பது சில வேளைகளிலே மார்க்கம் அதற்கு அனுமதி வழங்கியிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி அவரு எப்பொழுது பார்த்தாலும் யார் சொன்னா எனக்கு தலையிலிருந்து பேனுகள் பேனாகிறது, உதிர்ந்து கொண்டே இருக்கிறது, இப்ப நான் என்ன செய்யறது தெரியலன்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் பட்டு துணி உடுத்திக்கலாம் அப்படின்னு அவருக்கு அனுமதி கொடுத்தார். காரணம் என்னன்னு சொன்னால், சாதாரண ஆடையை அவர் உடுத்திருப்பாரேயானால் அந்த பேனுகள் எல்லாம் தலையிலிருந்து ஆடையிலே விழுந்து அது பாக்கெட்டில் காலருக்குள்ளாலே இப்படி பல இடங்களுக்கு சென்று ஒளிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பட்டு துணியாக இருந்தால் நழுவி கொண்டு கீழே போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்காக வேண்டி அந்த சஹாபிக்கு விசேஷ அனுமதி கொடுத்தார்கள். நீங்க பட்டு துணியை பேன் தொல்லையினால் தாங்க முடியாத அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டு துணியை நீங்கள் அணிந்து கொள்ளலாம் என்று சிறப்பு அனுமதி கொடுத்தார்கள். இதை தவிர்த்து ஆண்களாக இருக்கக்கூடிய இவர்களுமே பட்டு துணி அணிவதற்கு இந்த மார்க்கத்திலே அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தன்னுடைய வலது கையில தங்கத்தையும் இடது கையிலே பட்டையும் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் உயர்த்தி காண்பித்து, ஹாதைனி ஹராமைனி லி துக்கூரி தீனி ஃபி தீனினா, இந்த மார்க்கத்திலே உள்ள ஆண்களுக்கு இந்த ரெண்டையும் ஹர்ரம்து ஹாதைனி ஷைஐனி, இந்த ரெண்டு வஸ்துகளையும் என்னுடைய உம்மத்திலே உள்ள ஆண்களுக்கு நான் ஹராமாக ஆக்கிவிட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஆண்கள், இந்த தீனுல் இஸ்லாத்திலே உள்ள ஆண்கள் தங்கத்தினாலான மோதிரமோ அல்லது பிரேஸ்லெட்டோ அல்லது கழுத்திலே உள்ள செயின்களையோ இப்படி அணிகலன்களாக அணிந்து கொள்வதற்கு மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தங்க பல்லு கட்டலாம் மார்க்கத்தில், அதற்கு விசேஷமான ஏதாவது ஒரு நிர்பந்தமான நிலை, மற்ற சாதாரண பல்லு வச்சா தாங்க மாட்டேங்குது, ஒரு எலும்பெல்லாம் கடிக்கிறதுக்கு அது நொறுங்கி போய்விடுகிற அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால் அது விசேஷ அனுமதி வழங்கப்பட்டு சின்ன சின்ன இப்படியான வேறு பொருள்களை நாம் பயன்படுத்தினால் நமக்கு இடையூறு தரும் என்று இருக்குமேயானால் அப்பொழுது தங்கத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பல் கட்டுவதற்கு மார்க்கத்திலே அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராம் அளவுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு மார்க்கத்தில் தடையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபிக்கு போர்க்களத்திலே மூக்கு அறுபட்டு போய்விட்டது, மூக்கு வெட்டப்பட்டு விட்டது. அந்த மூக்கிற்கு பகரமாக அவர் பல உலோகங்களிலே தயார் செய்யப்பட்ட இரும்பினால் அல்லது வெள்ளியினால் இப்படி பல்வேறு உலோகங்களை கொண்டு மூக்கு மாதிரியாகவே செஞ்சு அந்த அறுபட்ட மூக்கிற்கு பகரமாக அதை தூக்கி வைத்து பார்த்தார். அதிலிருந்து ஒரு மாதிரியான கெட்ட வாடை வீச ஆரம்பித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டால், நாயகமே, எனக்கு இந்த கெட்ட வாடை என்னால் தாக்கு பிடிக்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் தங்கத்தினாலேயே மூக்கு மாதிரியாக செய்து நீங்கள் அதை பொருத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு விசேஷமான அனுமதி கொடுத்தார்கள். இப்படி மார்க்கம் சில நுணுக்கமான விஷயங்களுக்காக வேண்டி, நிர்பந்த நிலைக்காக வேண்டித்தான் இந்த தங்கத்தை அனுமதித்திருக்கிற ஒழிய வேறு எந்த ஒரு காரணத்திற்காக வேண்டியும் அனைத்து நிலைமைகளிலேயும் அவர் திருமணம் செய்யக்கூடிய மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், தங்க வாட்சி போடுறது அல்லது தங்கத்தினால் மோதிரங்கள் செய்து அணிந்து கொள்வது இதெல்லாம் மார்க்கத்திலே ஹராம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு சஹாபி இருந்தார். அவர் ஒரு முறை தங்கத்தினால் ஆன ஒரு மோதிரம் ஒன்று அணிந்து வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துட்டு சொன்னாங்க, இது என்ன நரகத்தினுடைய அணிகலன்களை போட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். நரகத்திற்கு உண்டான ஒரு அணிகலன் அது, நீங்கள் போட வேண்டிய தேவையில்லையே, பெண்களுக்கு அது ஹலால், நீங்கள் அணிந்தால் அது நரகத்திற்கான அணிகலன் தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தோடு மட்டும் அல்லாமல் அந்த கையிலிருந்து பிடுங்கிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அணிந்திருந்த அந்த மோதிரத்தை பெருமானார் பிடுங்கி தூக்கி விட்டெறிஞ்சிட்டார். உடனே சஹாபாக்கள் அதை போய் எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போங்கட்டார். உடனே அந்த சஹாபி சொன்னார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மோதிரத்தை என்னுடைய கையிலிருந்து கோபத்தோடு பிடுங்கி எறிந்தார்களோ அதை நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இன்றைக்கு அதனுடைய மதிப்பு பல லட்சங்கள் பெறலாம். அப்படிப்பட்ட அந்த மோதிரத்தை அந்த சஹாபி அணிந்திருந்ததற்காக வேண்டி ஆண்களுக்கு இது ஹராம் ஆகிவிட்டதே, நீங்கள் எப்படி அணியலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பற்றாளர், ஒரு தீனிலே பிடிப்புள்ள ஒரு மனிதர் இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடுங்கி தூக்கி விட்டு இருக்கிறதை சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, அதை நீ எடுத்து வீட்டுக்கு போங்க, நீங்க அணிந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை, வீட்டில் உள்ள பெண்களுக்கு கொடுக்கலாமே என்று கேட்ட பொழுது எனக்கு தேவையில்லைன்னு அந்த சஹாபி சும்மாவே எடுக்காமே சென்று விட்டார் என்பதை ஹதீஸ்களை பார்க்கிறோம். அப்படி ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டினால் ஆன மென்பட்டினால் ஆன துணி ஒன்று தூமத்துல் ஜந்தல் அந்த பகுதியில உள்ள அந்த கிறிஸ்தவ மன்னரினாலே அன்பளிப்பு செய்யப்பட்டது. அந்த பட்டு துணியினுடைய மென்மை பார்த்து சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார். ஃபஜஅல அஸ்ஹாபுஹு யமஸ்ஸூனஹா, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையிலே அப்படி விரித்து வைத்திருந்த அந்த பட்டு துணியை தடவி பார்த்துட்டு தொட்டு பார்த்துவிட்டு வயத்தஅஜ்ஜபூன மின் லீனிஹா, அதனுடைய மென்மையை பார்த்துட்டு சஹாபாக்கள் ரொம்ப ஆச்சரியத்து போயிட்டாங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஅஜபூன மின் லீனி ஹாதிஹி, இதனுடைய மென்மையை இதனுடைய மிருதுவை பார்த்துட்டு நீங்கள் இவ்வளவு தூரம் ஆச்சரியப்படுகிறீர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. லமனாதீலு சஅத் இப்னு முஆத் ஃபில் ஜன்னத்தி கைரு மின்ஹா வ அல்லியன். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரி 5வது வருஷம் நடந்த ஹந்தக் போரிலே, அகல் போர் என்ற அந்த பொருளே அவர் சஹாபாக்களை பாதுகாக்கிற பணியில் இருந்தார். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா நேற்று தினம் நாம் பார்த்தோமே, அவருடைய ஜனாசாவிலே 70,000 மலக்குகள் கலந்து கொண்டார்கள். அவருடைய ஜனாசாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மையத்தை தொழுக வச்சாங்க.
அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த சஹாபி, அல்லாஹ்வுடைய அரிசே கூட குலுங்கியது என்றெல்லாம் ஹதீஸில் பார்த்தோம். இப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்த சஹாபிக்கு மறுமையிலே இவர் ஹிஜ்ரி 5ஆம் வருஷத்திலே எதிரிகளால் தாக்குதல் நடத்தப்பட்ட கையிலே உள்ள நரம்பு துண்டிக்கப்பட்டது. அந்த நரம்பிலிருந்து ரத்தம் வெளியேறிக் கொண்டே இருந்தது. அதை என்ன செஞ்சும் என்ன முயற்சி பண்ணியும் ரத்தத்தை அந்த நிறுத்தாட்டுவதற்குண்டான வழிமுறைகள் அப்ப அன்றைக்கு கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த சஹாபிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில கொண்டு வந்து அவரை உட்கார வைங்க, படுக்க வைங்க. ஒரு டென்ட் அடிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவருக்காக பெருமானார் வழங்கியிருந்தார்கள். அங்கேயே சிகிச்சை நடைபெற்றது. ஆனாலும் கூடாரத்தை தாண்டி ஆட்டை அறுத்து விட்டால் எப்படி ரத்தம் போகுமோ அது மாதிரி ரத்தம் அடுத்த கூடாரத்துக்கு பாய்ந்தது. அந்த அந்த தங்கியிருந்த கூடாரத்தை எல்லாம் தாண்டி ரத்தம் குபு குபு என்று வெளியே வந்தது. இது யாருடைய ரத்தம் என்று உள்ளே சென்று பார்த்தால் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா மயக்க நிலையில் இருந்தாங்க. அதிலேயே வஃபாத் ஆயிட்டார், ஷஹீத் ஆயிட்டார். அந்த ஹந்தக் போர்ல ஏற்பட்ட கடுமையான தாக்குதலினால் விழுப்புண்ணினால் அவர்கள் ஹிஜ்ரி 5வது வருஷத்திலேயே ஷஹீதாகி போனார்கள். ஆனாலும் மிகச்சிறந்த உயர்வான சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 9வது வருஷத்துல கிடைத்த இந்த பட்டு துணியை பார்த்துட்டு சஹாபாக்களுடைய ஆச்சரியத்தின் அடிப்படையில சொன்னார்கள், இது என்ன பெரிய ஒரு காரியம், இந்த பட்டு துணியினுடைய மென்மை பார்த்து நீங்கள் அதிசயிக்கிறீர்கள், ஆச்சரியப்படுகிறீர்கள். என்னுடைய தோழர் சஅத் இப்னு முஆத் ஹிஜ்ரி 5வது வருஷத்திலே ஷஹீதானாரே, இறந்துட்டாரே, அவருக்காக அல்லாஹ் தஆலா மறுமையிலே பட்டு துணி வழங்குவானே, அவருக்கு வழங்கப்படுமே, அந்த பட்டு துணியினுடைய மென்மை இருக்கிறதே இதை விட ரொம்ப ரொம்ப மென்மையானது, இதை விட மிருதுவானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஅத் ரலியல்லாஹு தஆலாவுக்கு வழங்கப்படக்கூடிய கைக்கூட்டை லமனாதிலு சஅத் இப்னு முஆத், சஅத் ரலியல்லாஹு தஆலாவுக்கு மறுமையிலே கொடுக்கப்படுகிற சுவர்க்கத்தில் வழங்கப்படுகிற கர்ச்சீப் இருக்கிற இதனுடைய மென்மையாகிறது, இதெல்லாம் விட ஆக சிறந்தது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில் சுவர்க்கவாதிகள் அணிவதற்கு பட்டு துணி வழங்கப்படும் என்று பெருமானார் சொன்னார்கள். ஒரு சஹாபி கேட்டார், நாயகமே, மறுமையில பட்டு துணி எப்படி தயார் செய்யப்படும்? ஏதாவது ஒரு தொழிற்சாலை பேட்டையில நூலெல்லாம் நூத்து அதுக்கு பின்னாடி அதை ஆடையாக தயாரித்து அதுக்கு பின்னால தையல் கடைக்கு சென்று அப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி சஹாபாக்கள் கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மறுமையில இப்பொழுது எப்படி இந்த உழவும் காத்துக்கிளி என்று சொல்கிறோம், உழவும் பஞ்சு இருக்கிற அந்த பஞ்சு வெடிக்கிறதுக்கு முன்னால அதனுடைய காய்க்குள்ளால எப்படி பஞ்சு இருக்கிறதோ இதே மாதிரியாக பட்டு துணியாகிறது சுருட்டி சட்டையாகவே தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கும். அது திறந்த உடனேயே பட்டினால் ஆன துணியே ஒரு 100 சொர்க்கவாதிகளுக்கு வழங்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். தைக்கிற வேலைக்கு அங்கே இடமில்லை, பட்டு துணிகள் தயார் நிலையில இருக்கும். அந்த சுவர்க்கவாதிகள் அந்த விரும்பிய பட்டாடைகளை அணிந்து கொள்ளலாம் என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்திலே வழங்கப்படுகிற அந்த அற்புதங்களை எல்லாம் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே கூறினார்கள். ஒரு சஹாபியிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சுவர்க்கவாதியிலே ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன கேட்டாலும் சுவர்க்கத்திலே அல்லாஹ் தருவான். அந்த சஹாபி கேட்பார், யா அல்லாஹ், நான் உலகத்துல விவசாயியாக இருந்தேன், இங்கே நான் இந்த நாத்து நட்டு களை பறிச்சு தண்ணியெல்லாம் பாய்ச்சி உரமெல்லாம் வச்சு இந்த வேலையெல்லாம் இல்லாம என் கை நமங்கிற ஒரு மாதிரியா இருக்கிறது. உலகத்துல இந்த வேலையை நான் விவசாயியாக செய்து கொண்டிருந்தேன். யாரா இப்பவும் அதுக்கு எனக்கு ஆசையாக இருக்கிறது, நான் விவசாயம் பண்ண வேண்டும் என்று நினைக்கிறேன் என்பார் அந்த சஹாபி. அந்த மனிதர் சொல்வார். அல்லாஹ் சொல்வான், இப்னு ஆதம், ஆதமின் மகனே, உன்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றிக் கொள் என்று அல்லாஹ் கை நிறைய விதையை அல்லாஹ் கொடுத்து அந்த விதை நெல்லை நீங்கள் சுவர்க்கத்துடைய மண்ணிலே அப்படி விதைச்சு விடுங்கன்னு அல்லாஹ் சொல்வான். விதைத்து அடுத்த மாத்திரத்திலே அறுவடைக்கு தயாராக ஆகிவிடும். அல்லாஹ் சொல்வான், ஆதமின் மகனே, உன் ஆசை நிறைவேறாத வரை நீ சொல் பேச்சு கேட்க மாட்டாய், உன்னுடைய அந்த எண்ணத்தை நான் தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லி இப்பொழுது நீ அறுவடை செய்து கொள் என்று அல்லாஹ் அவருடைய எண்ணத்தையும் அல்லாஹ் தஆலா அங்கே பூர்த்தி செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அந்த சஹாபி சொன்னார், அப்படின்னா அந்த விவசாயி அநேகமாக அன்சாரி சஹாபாக்களாகவோ அல்லது முஹாஜிர் சஹாபாக்களாகவோ அவங்க தான் இருக்க வேண்டும். அவர்கள் தான் இந்த மாதிரி விவசாய தொழிலை ஈடுபடுறாங்க என்று சொல்வதே சஹாபாக்களுடைய சபையிலே சிரிப்பொலி எழுந்தது என்றெல்லாம் ஹதீஸில் இருக்கிறது. இப்ப சுவர்க்கவாதிகள் எதை ஆசைப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட உன்னதமான ஆடைகளையும் அதே போன்று தின்பண்டங்களையும் பழ கடிவர்க்கங்களையும் அல்லாஹ் தஆலா வழங்கி அவர்களை சங்கைப்படுத்துவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த வகையிலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலாவுக்கு வழங்கப்படுகிற அவர் சுவர்க்கவாதி, அவருக்கு வழங்கப்படுகிற ஒரு கைக்குட்டையுடைய மரியாதை, அதனுடைய அந்தஸ்து இந்த உலகத்திலே நீங்கள் அணியக்கூடிய பார்க்கக்கூடிய இந்த பட்டுக்கு கூட கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலாவை நேசிக்கிற பாக்கியத்தையும் அவர்கள் வழி நடக்கிற நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.